வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நான் ப்ரெட்டை வச்சு அருமையான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். அதுக்கு நான் 8 பிரெட் ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கேன். ப்ரெட்டை 4 ஓரங்கள்லையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். முதல்ல 2 பிரெட் ஸ்லைஸ் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பிரெட் ஸ்லைஸ் மேலே பீஸா சாஸ் தடவிக்கலாம். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இது மாதிரி எல்லா பக்கமும் நல்லா பரவலாக தடவிக்கோங்க. அடுத்து மொசரெல்லா சீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை ப்ரெட்டோட 4 மூலையிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. அது மேலேயே இன்னொரு பிரெட் ஸ்லைஸ் வச்சு நல்லா அழுத்திக்கலாம். ப்ரெட்டை இந்த மாதிரி 4 பங்காக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஓரத்தில் வெட்டின பிரெட் ஸ்லைஸ்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ பிரெட் க்ரம்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, 1/4 டீஸ்பூன் உப்பு, மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இது போல் தண்ணியாக கரைச்சிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டெல்லாம் மைதா மாவு கலவையில் நல்லா டிப் பண்ணிக்கலாம். அடுத்து ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா பிரட்டிக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட் பீசஸ் எல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ கிறிஸ்பியான சீஸி பைட்ஸ் தயாராகிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா அழகாக மொறு மொறுன்னு வந்திருக்கு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.